இன்று ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை சுப வேளையில் காலை சுமார் ஒன்பது மணி அளவில் டெல்லி இந்திரா காந்தி பன்னாட்டு விமான நிலையத்தின் வெளிப்புற கூரையின் ஒரு பகுதி கனத்த மழையின் காரணமாக இடிந்து விழுந்தது. ஒருவர் பலி, எட்டு பேர் காயம். இது இரண்டாயிரத்தெட்டு இரண்டாயிரத்து ஒன்பதில் புதிதாக கட்டப்பட்டு மன்மோகன் சிங் ஆட்சியில் திறந்து வைக்கப்பட்டது. இதன் கட்டுமான ஒப்பந்ததாரர் ஜி எம் ஆர் என்ற நிறுவனம். அதன் director Granthi Mallikarjuna Rao G M R. இந்நிறுவனமே இந்த விமான நிலையத்தை பராமரித்து வருகிறது. இவ்வாண்டு மார்ச் பத்தாம் தேதி பிரதமர் மோடி பதினைந்து புதிய விமான நிலையங்களுக்கு அடிக்கல் நாட்டிய போது இதை தேர்தல் ஆதாயம் கருதி அவசரப்பட்டு திறந்து வைத்ததால்தான் இடிந்து விழுந்தது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்பதிலேயே, அதாவது பதினான்கு வருடங்களுக்கு முன்பே கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டுவிட்டது. சிவில் ஏவியேஷன் மந்திரி கிஞ்சரப்பு ராம்மோகன் நாயுடு நிலைமையை நேரில் கண்காணித்து வருவதாகவும் அவ்விடத்தில் பணியாற்றியவர்களே கூரை இடிந்து விழுந்ததற்கு முதல் பொறுப்பாளிகள் என்றும் பாதிக்கப்பட்ட விமான பயணிகளுக்கு தேவையானதை உதவிட விமான நிறுவனங்களுக்கு அறிவுரை கூறியுள்ளதாகவும் காயமுற்றவர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என்றும் யார் மனதும் நோகக்கூடாது என்பது போல் பதிவிட்டுள்ளார்.
For detailed analysis, like, share, subscribe, click notification.